ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ரொம்ப நாளுக்கு அப்புறம் தெருவில் எங்கள் சித்தி வீடு இருக்குது, அங்கே போய் வீடியோ எடுக்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ரொம்ப நாளாக முடியல. இன்றைக்கி டைம் கிடச்சிருச்சுங்க. எங்கள் சித்தி வீட்டை வீடியோ எடுத்து ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு போயிட்டாங்க. இதாங்க எங்கள் சித்தி வீடு. இது எங்கள் வந்து நடுச்சித்திங்க. நடுச்சித்தி அது வந்து லாஸ்ட்டு சித்தி வீடு. அது இப்போ எங்கள் பாப்பா தான் இது, தங்கச்சி தான், ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. சித்தி பொண்ணுங்க. இது வந்து சித்தி பையன், நடு சித்தி பெரிய பையங்க. இப்போ வீடியோ எடுக்கவும் வெக்கப்படுறாப்புல. வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாமா? அந்த பாருங்கள், வெக்கப்படுறான் பாருங்கள். இது வந்து அவங்க வாங்கின ஒரு சைக்கிள் ஒன்று, இன்னொன்று வந்து இப்போ கவர்மெண்ட்டில் கொடுப்பாங்களா அந்த சைக்கிள் தாங்க பக்கத்தில். இது எங்கள் பாப்பாங்க. பாப்பா இப்போ தான் அழைச்சிட்டு வந்தேன். இதான் என்ட்ரன்ஸுங்க வீடுங்க. இது வந்து எங்கள் சித்தப்பாவோட திங்ஸ்லாம் இந்த சைடில் வச்சுருக்காங்க. வாங்க அதுக்கப்புறம் உள்ளே போய் பார்க்கலாமா? இங்கே வந்து ஒரு டேபிள் ஃபேன் வச்சுருக்காங்க. இதுதான். இதுக்கப்புறமா இங்கே வந்து இப்போ இடையில காதணி விழா நடந்துச்சு, காது குத்து அப்படின்னு சொல்லுவோம். அப்போது வந்து கிஃப்ட் பண்ணது இதெல்லாம் பசங்க வந்து கிஃப்டாக கொடுத்தது. இது அவங்க வச்சு கொடுப்பாங்களா அந்த மாதிரி நிறைய பசங்க, ஸ்கூல் பசங்க, பையன் ஒரு 3 பையன் இருக்காங்க எங்கள் சித்தி நடு சித்திக்கு. 3 பசங்களுக்குமே ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. நிறைய கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாமே கிஃப்ட்டு ப்ரெசென்ட் பண்ணது தான். இது வந்து ஜாமெல்லாம் கவுத்து வைக்கிறதுக்காக ஒரு ராக்கா மாதிரி வச்சுருக்காங்க, கட்டை மாதிரி அவங்களாவே செட் பண்ணி வச்சுருக்காங்க. இதுக்கப்புறம் இது வந்து எங்கள் சித்தி கல்யாணத்துக்கு சீமந்தத்துக்கு கொடுப்பாங்கள்ல, அப்போதைக்கு இந்த பீரோ தான் கொடுப்பாங்க. அப்போ வந்து மர பீரோலாம் பெருசு கிடையாது, இந்த பீரோவே பெருசு தான். இது வந்து சாமி மாடம் வச்சுருக்காங்க, சாமி ரூமு, அதை சாமி மாடம்னு சொல்லுவோம். இது வந்து என் பையன் உள்ளே பார்த்தா திருட்டு வேலை பார்த்துட்ருக்கான். நான் உள்ளே இருப்பான்னு நான் எதிர்பார்க்கல, அப்படியே ஷாக் ஆகிட்டேன். உள்ளே என்ன தம்பி பண்ணுறேன் அப்படின்னு சொன்னப்போ துண்ணூறு எடுத்து வேலை பார்த்துட்ருக்காரு. விபூதி துண்ணூறுலாம் கொட்டி இல்லாத வேலை பார்ப்பார். சித்தியும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இது வந்து ரெண்டாவது பையன் வெக்கப்படுறான், வீடியோவில் காமிக்கிறேன் அப்படின்ட்டு வெக்கப்படுறாப்புல. இது இண்டக்ஷன் ஒன்று வச்சுருக்காங்க. பக்கத்தில் வந்து இலவசமாக கொடுத்தாங்க மிக்சி பக்கத்துலேயே இருக்குது. அது இன்னும் ஒர்க் ஆகிட்டு தாங்க. எங்கள் சித்தி அம்மா வந்து இப்போ கொடுத்தாங்க. இடையில மிக்சி ரிப்பேர் ஆகிடுச்சு அப்படின்ட்டு அவங்க யூஸ் பண்ணாமல் இருக்கிற மிக்சி கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க, இப்போதைக்கு வச்சுக்கோங்க அப்படின்ட்டு. காய்கறி யூஸ் பண்ணிட்டு கொஞ்சமாக வச்சுருக்காங்க. ஃப்ரிட்ஜில் சித்தி வீட்டில் இனிமேல் தான் வாங்கணுங்க. இது வந்து பாத்திரம்லாம் வச்சுருக்க இடம். பையன் பாருங்கள், அவர் பாட்டுக்கு ஏதாச்சும் வேலை பார்ப்பார், ஹாய் சொல்கிறாரு. இதுதான் எங்கள் சித்தி வீடுங்க. இது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க, சொல்கிறது தான். எங்கள் அம்மா வீடு மெயினில் இருக்குது. அங்கே வந்து தெரு கிடையாது, ஒரு கொல்லை, பெரிய கொல்லையில் நடுவில் அம்மா வீடு இருக்கும். அதுக்கு அந்தாண்ட வந்தால் தான் தெருவுக்குள்ளே நான் வரலாம். ஏன்னா தனியாகவே இருக்கும் அம்மா வீடு. அங்கேருந்து போர் அடிச்சிருச்சு. இது வந்து கலர் கோலமாவு, இது பொங்கலுக்கு போட்டு பேலன்ஸ் வச்சுருக்காங்க. இது பசங்க படிக்கிற புக்கை பாருங்கள், எல்லாம் கரெக்டாக அழகாக ஆர்டராக வச்சுருக்காங்க. எங்கள் சித்தி பையன் வந்து கண்காட்சி, புத்தக கண்காட்சி திருவாரூர் போயிருந்தான். அங்கே போயிட்டு இதெல்லாம் ஃப்ரீயாக கொடுத்தாங்களாம். கோவில், ஒவ்வொரு கோவிலை பற்றியுமே ஹிஸ்ட்ரிலாம் அதில் இருக்க வரலாறுலாம் அது ஃப்ரீயாக கொடுத்தாங்கன்னு ஒரு 4-5 வச்சுருந்தான். அவன் வந்து திருக்குறள் புக்கு ஒன்று வாங்கியிருந்தான். இன்னொரு புக்கு ஏதோ ஒன்று வாங்கியிருந்தான், எனக்கு பேர் ஞாபகம் இல்லை. அந்த புக்கெலாம் வாங்கியிருந்தான் ஃப்ரெண்ட்ஸ்.
எப்படின்னா லாஸ்ட்டு பையன் 9th படிக்கிறான். இந்த போகிறான் பாருங்க, வீடியோ எடுக்கணும்னு வெக்கப்பட்டு ஓடுறான் பாருங்க, என்ன வீடியோ எடுக்காது அப்படின்னு சொல்லிட்டு. இவன் தான் போயிருந்தான். போக வேண்டாம்னு சொல்லிட்டாங்க சித்தி. இருந்தாலும் அவனாவே ஆர்வப்பட்டு ஸ்கூல் பசங்களோட போயிட்டான். அதுக்கப்புறம் அப்படியே காஃபி போட்டு கொடுத்தாங்க, குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டோம். அப்பா வேறு வெளில போயிருந்தாங்க, கடைக்கு வந்திருப்பாங்க அப்படின்ட்டு எங்கள் வீட்டுக்கு வந்தாச்சுங்க. இந்தாங்க எங்கள் வீடு. எப்போதுமே சித்தி பையன் எங்கள் கூட தான் இருப்பான். பசங்க கூட விளையாண்டுக்கிட்டு ஜாலியாக இருப்பாங்க. இன்னைக்கு எங்கள் சித்தி வீடை பார்த்தாச்சுங்க. இன்னொரு நாள் எங்கள் அம்மா வீட்டையும் வீடியோவில் ஷேர் பண்ணுறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்ங்க.